ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கலைஞரோட கதை வசனம் தயாரிப்பில் மோதிய எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் என்னென்ன, இதில் எந்த படம் அதிகமான வசூலை பார்த்துருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1947ஆம் வருஷம் பார்த்தீங்கன்னா கலைஞரோட கதை வசனத்தில் எம்ஜிஆர் முதல் முதல் கதாநாயகனாக நடித்து வெளியான திரைப்படம் தான் ராஜகுமாரி. இந்த படத்தில் டைட்டில் கார்டில் பார்த்தீங்கன்னா உதவி ஆசிரியர் மு கருணாநிதி அப்படி தான் போட்டிருப்பாங்க. இந்த படம் 100 நாட்கள் ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது.
சுகுமார்,
அவர்கள் வார்த்தையை நான் தட்டக்கூடாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா 1950ஆம் வருஷம் கலைஞர் கதை வசனத்தில் எம்ஜிஆருக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று மருதநாட்டு இளவரசி, இன்னொன்று மந்திரி குமாரி.
நான் பேசுவது பரிகாச வார்த்தை அல்ல, வீரமோ.
பைத்தியக்கார வார்த்தைகள்.
1950ஆம் வருஷம் மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி இந்த ரெண்டு படங்களும் பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் மந்திரகுமாரி திரைப்படம் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்த திரைப்படம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
கிளம்புங்கள். அவர்கள் சிலர், நாம் பலர். அவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள், நாம் சூரர்கள்.
1952ஆம் வருஷம் சிவாஜி முதல் முதல் கதாநாயகனாக நடிக்க கலைஞரோட கதை வசனத்தில் வெளியான திரைப்படம் தான் பராசக்தி.
அவர் கூட உங்களை பான்னு சொன்னார்.
இருக்கும்.
இந்த படத்தில் வசனங்கள் எல்லாமே ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. இந்த படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான் பராசக்தி.
இருந்திருப்பான். அவளை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியது இந்த பூசாரி தான்.
அதே வருடம் கலைஞரோட கதை வசனத்தில் சிவாஜி கதாநாயகனாக நடித்து வெளியான திரைப்படம் தான் பணம்.
யோகிதை இருக்கிறது. ஓ, எங்கேயா
கலைஞர் வசனத்தில் சிவாஜி நடித்த இந்த திரைப்படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது.
இப்போதும் சந்தேகமா? என் வாழ்வை சீரழித்த பணம்.
1953ஆம் வருஷம் கலைஞர் கதை வசனத்தில் எம்ஜிஆருக்கு நாம், சிவாஜிக்கு திரும்பிப்பார்.
அந்த புதுமையான சக்தியை உன்னுடைய ஒரு புன்னகையில் காண முடிகிறது.
53ஆம் வருஷம் கலைஞரோட கதை வசனத்தில் எம்ஜிஆர் நடித்த நாம், சிவாஜி நடித்த திரும்பிப்பார் இந்த இரண்டு படங்களும் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது.
குரலை கொஞ்சம் கவனிங்க. என்னடா எனக்கு
54ஆம் வருஷம் பார்த்தீங்கன்னா கலைஞர் வசனத்தில் எம்ஜிஆருக்கு மலைக்கள்ளன், சிவாஜிக்கு மனோகரா. மலைக்கள்ளன், மனோகரா ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா வசனங்கள்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
கட்டி போட்டேன் மனோகரா, ஒருத்தர் போதும், பொங்கி எழு.
கற்புக்கரசியை காப்பாற்ற வந்த கடவுள் துஷ்டநிகிரகம் சித்தபரிபாலனம் செய்ய ஆண்டவன் எடுத்த அவதாரம் என்றெல்லாம் எண்ணிவிடாதே. நான் மலைக்கள்ளன்.
மலைக்கள்ளன்.
மனோகரா, மலைக்கள்ளன் ரெண்டு திரைப்படங்களும் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தாலும் மனோகராவை காட்டிலும் அதிகமான வசூலை பெற்ற திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த மலைக்கள்ளன். அதாவது தமிழ் சினிமாவில் 90 லட்சம் ரூபாவை வசூலாக பார்த்த முதல் திரைப்படம் தான் மலைக்கள்ளன். 56ஆம் வருஷம் பார்த்தீங்கன்னா கலைஞர் கதை வசனத்தில் எம்ஜிஆருக்கு புதுமை பித்தன், சிவாஜிக்கு ராஜா ராணி.
தான் செல்வன் இந்த சிலையை மணந்தான்.
சிவாஜி நடிப்பில் வெளியான ராஜா ராணி எதிர்பார்த்த வெற்றியை பெறல.
எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த புதுமை பித்தன் திரைப்படம் எம்ஜிஆருக்கு ஒரு 100 நாட்கள் படமாகவே அமைஞ்சது.
இன்னும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருக்கலாமே.
பேசி பயன் என்ன? நீண்ட நேரம் பேசி.
57ஆம் வருஷம் கலைஞர் கதை வசனத்தில் சிவாஜி நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் புதையல்.
அவன் மகன் அம்பிகாபதியும் இப்போது இல்லையே உன் பேரழகை வர்ணித்து பெருமை பெற.
புதையல் திரைப்படம் 100 நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் சிவாஜிக்கு அமைஞ்சது.
வீட்டுல எப்படி வரவேற்பு?
1960ஆம் வருஷம் கலைஞர் கதை வசனத்தில் சிவாஜி நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் குறவஞ்சி. இந்த படமும் சிவாஜிக்கு ஒரு 100 நாட்கள் படமாகவே அமைஞ்சது.
மகராசனாக வாழ், மகராசியாக வாழ் என்று மனமாற வாழ்த்து.
61இல் பார்த்தீங்கன்னா கலைஞர் கதை வசனத்தில் எம்ஜிஆரோட அசத்தலான நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் அரசியலங்குமரி. இந்த படத்தில் தான் நடிகர் முத்துராமன் அறிமுகமானார். ஆனால் இந்த படம் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜாக தான் அமைஞ்சது. 63இல் பார்த்தீங்கன்னா கலைஞர் கதை வசனத்தில் எம்ஜிஆருக்கு காஞ்சி தலைவன், சிவாஜிக்கு இருவர் உள்ளம். இருவர் உள்ளம் சிவாஜிக்கு ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது. ஆனால் காஞ்சி தலைவன் எம்ஜிஆருக்கு ஒரு ஆவரேஜாக தான் அமைஞ்சது.
உள்ளத்தை உன் மனைவியின் மாசற்ற நெஞ்சத்தை புரிந்து கொண்டேன்.
அவரை மன்னித்து விடுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 1970ஆம் வருஷம் கலைஞரோட சொந்த தயாரிப்பில் எம்ஜிஆர் நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் எங்கள் தங்கம்.
மன்னிப்பியா? மன்னிப்போம் மறப்போங்கிறதான் தலைவனுடைய தாரக மந்திரம்.
இந்த படம் பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான் எங்கள் தங்கம்.
எங்க இருந்தாலும் சரி, உன்னை கண்காணிச்சுட்டே இருப்பேன்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா 1981ஆம் வருஷம் கலைஞர் கதை வசனத்தில் வெளியான திரைப்படம் தான் மாடி வெட்டி ஏழை. கலைஞர் கதை வசனத்தில் சிவாஜி நடிப்பில் வெளிவந்த இந்த திரைப்படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது.
இரவில் மலர்ந்து இருக்கும் முல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் கதை வசனத்தில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.